ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல். எழுதியவர் அலெக்ஸ் ஹேலி. மொத்தமுள்ள 54 அத்தியாயத்தில் 8வது அத்தியாயம். ஒரு நாள் பிற்பகல் குண்டாவும் லாமினும் நடந்து சென்று கொண்டிருந்தனர். திடீரென லாமினின் சின்ன மூளையில் ஒரு சந்தேகம் முளைத்தது. அடிமைகள் என்றால் என்ன என்று அவன் அண்ணனை கேட்டான். குண்டாவுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. முதலில் தம்பியை கோபமாக பார்த்து பிறகு மௌனமாகிவிட்டான். வெள்ளைத்தோல் பூச்சாண்டிக்காரர்களிடம் அகப்பட்டவர்கள் அடிமைகளானார்கள் என்பது மட்டுமே அவனுக்கு தெரியும். தங்கள் கிராமத்திலேயே பெரும் தனக்காரர்கள் சிலர் அடிமைகளை வைத்திருப்பதாக அவன் கேள்விப்பட்டிருக்கிறானே தவிர அதை பற்றி அவனுக்கு முழுசாக தெரியாது. மறுநாள் உமரோ ஈச்சந்தோப்புக்கு புறப்பட்டான். குண்டா தானும் வருவதாக கூறி உடன் புறப்பட்டான். வழியிலேயே இருவரும் மௌனமாக நடந்தார்கள். தோப்புக்குள் அடியெடுத்து வைத்ததுமே குண்டா திடீரென்று, அப்பா, அடிமைகள்னா யாரு என்று கேட்டான். உமரோ முதலில் பதிலேதும் சொல்லவில்லை. மகனை வெறித்து பார்த்துவிட்டு உறுதியான ஈச்ச மரத்தை தேடலானான். இவங்க அடிமைன்னும் இவங்க அடிமைங்க இல்லைன்னும் வேறுபடுத்தி சொல்ல முடியாது என கடைசியாக கூறினான். ஒரு நல்ல ஈச்ச மரத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு உமரோ கோடாரியால் அடிமரத்தை வெட்டத் தொடங்கினான். இடையிடையே மகனுடன் பேச்சும் கொடுத்தான். அடிமைகள் வாழும் குடிசைகளின் கூரையை எந்த புல்லால் வேய்கிறார்கள் என்பதையும் மற்றவர்கள் வாழும் குடிசைகளின் கூரையை எந்த புல்லால் வேய்கிறார்கள் என்பதையும் விளக்கினான் உமரோ. அடிமைகளின் எதிரில் அடிமைகள் பற்றி பேசக்கூடாதென எச்சரித்தான் உமரோ. அது ஏனோ குண்டாவுக்கு புரியவில்லை. ஆனாலும் மௌனமாக தலையசைத்தான். ஈச்சமரம் தொபுக்கடீரென்று தரையில் விழுந்துவிட்டது. உமரோ கோடாரியால் ஓலைகளை வெட்டி கொண்டிருக்க குண்டா பழுத்த ஈச்சம்பழங்களை பொறுக்கி வாயில் போட்டு கொண்டிருந்தான். அப்பா, சிலர் மட்டும் அடிமைகளாக ஏன் ஆனாங்க, மற்றவங்க ஏன் ஆகலை என்று அப்பாவை கேட்டான் அவன்.
அவங்க பலவிதமான அடிமைகளானாங்க. சில பேர் அடிமை தாய்மார்களுக்கு பிறந்து அடிமைகளானாங்க. வேறு சிலர் தம்மோட ஊர்களிலேயே பஞ்சம் ஏற்பட்டு பிழைப்பு தேடி வந்து எங்களுக்கு கால் வைத்து கஞ்சி ஊற்றுங்க, எங்களை அடிமைகளாக வச்சுக்கங்கன்னு மண்டாடினாங்க. வேறு சிலர் விரோதிகளாக சிக்கினாங்க. அடிமைகளாக சிக்கிறதை விட உயிர் விடுறது மேலுன்னு என்னாம அடிமைகளாயிட்டாங்க. ஜப்பூரில் அப்படிப்பட்டவர்கள் யார் யார் என்பதை உமரோ பெயரிட்டு சொன்னான். அவர்கள் அடிமைகளாக கருதப்பட்டாலும் அவர்கள் எல்லோரும் கண்ணியமானவர்கள் என்று மகனுக்கு போதித்தான். அவர்களின் உரிமைகளை உறுதி செய்து நமது முன்னோர்கள் சட்டங்களை இயற்றினார்கள் என்றும் தெரிவித்தான் உமரோ. எஜமானர்கள் தமது அடிமைகளுக்கு உணவும் உடையும் வழங்க வேண்டும். விவசாயம் செய்வதற்கு கொஞ்சம் நிலமும் தர வேண்டும். விளைச்சலில் பாதி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆண் அடிமைகளுக்கு பெண்டாட்டிகளையும் பெண் அடிமைகளுக்கு புருஷன்களையும் தேடித்தர வேண்டும். கொலைகளும் திருட்டுகளும் மற்ற குற்றங்களும் புரிந்து அடிமையானவர்களுக்கு மட்டும் ஆதரவு கிடைக்காது. அவர்களை மட்டுமே எஜமானர்கள் திட்டலாம், அடிக்கலாம், வேறு எப்படியாவது தண்டிக்கலாம். அடிமைகள் எப்போதும் அடிமைகளாகவே இருந்துடுமா என்று கேட்டான் குண்டா. இல்லை, விளைச்சலில் பாதியை அவங்க சேமித்து வச்சு அதோடு விடுதலை அடைஞ்சவங்களும் நம் ஊரிலே எத்தனையோ பேர் இருக்காங்க என்றான் உமரோ. எஜமான் வீட்டிலே திருமண உறவு வைத்துக்கொண்டு அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டவர்களும் உண்டு என்று உமரோ மகனிடம் கூறினான். ஒரு ஆள் சுமக்கும் அளவுக்கு ஈச்சமர துண்டுகளை காட்டு திராட்சை கொடிகளால் கட்டிக்கொண்டு தலைமேல் வைத்து நடக்க ஆரம்பித்தான் உமரோ. தகப்பன் பின்னால் ஈச்சம்பழங்களை தின்று கொண்டே குண்டா நடந்தான். நீயோ போட்டோ பாட்டி கூட அடிமைதான் என்றான் நடந்து கொண்டே உமரோ. குண்டாவினால் இதை நம்ப முடியவில்லை. குடிசையின் முன் கூடைகளை முடைத்து கொண்டும் 10-15 நிர்வாண சிறுவர்களுக்கு விளையாட்டு காட்டிக்கொண்டும் அந்த வழியாக செல்லும் எவரையும் வாய்க்கு வந்தபடி பேசும் நியோ போட்டோ பாட்டி ஓர் அடிமை என்பதை அவனால் ஒத்துக்கொள்ளவே முடியவில்லை. பாட்டி யாருக்கும் அடிமை அல்ல என்று மனசுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டான். மறுநாள் மாலை ஆடுகளை தொட்டியில் கட்டி போட்டுவிட்டு குண்டா தம்பியை கூட்டிக் கொண்டு பாட்டியின் குடிசை எதிரே உம் என்று மௌனமாக உட்கார்ந்து விட்டான். நியோ போட்டா பாட்டிக்கு குண்டா என்றால் மிகவும் விருப்பம். அவன் அப்படி சந்தடி செய்யாமல் உட்கார்ந்திருக்கிறான் என்றால் ஏதோ விசேஷம் இருக்கும் என்று பாட்டிக்கு தோன்றியது. அவன் அன்புடன் அண்ணன் தம்பி இருவரையும் குடிசைக்குள் அழைத்துச் சென்று அவர்களுக்காக தேநீர் காய்ச்சினான். நலம் விசாரித்தாயிற்று. குண்டாதான் தான் கேட்க விரும்பிய கேள்வியை கேட்க இயலாமல் தவித்தான். பாட்டி இருவருக்கும் தேநீர் வழங்கினாள். குண்டா பெருமுயற்சியுடன், பாட்டி நீ ஏன் அடிமையானா என்று மெல்லிய குரலில் கேட்டான். பாட்டி குண்டாவையும் லாமினையும் வெறித்து பார்த்தாள். சற்று நேரம் அவள் மௌனமாக இருந்துவிட்டு பின்னர் சொல்கிறேன் கேள் என்றாள். பல வருஷங்களுக்கு முன்பு இங்கிருந்து எவ்வளவோ தூரத்தில் இருக்கும் எங்கள் ஊரில் ஒரு நாள் இரவு, அப்போ நான் இளம் பெண், கல்யாணமாகிய 2 குழந்தைகள். புல்லால் வேய்ந்த குடிசை கூரைகள் எரிந்து கீழே விழுந்து கொண்டிருக்கும் போது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் வேதனை குரல்கள் எழுப்பி கொண்டிருக்க அவள் கட்டிலிருந்து குதித்தோடினாள். குழந்தைகளில் தோளி போட்டுக்கொண்டு வெளியே ஓடி வந்தாள். ஆயுதம் தாங்கிய வெள்ளையர்கள் கருப்பு கைக்கூலிகளை துணைக்கு குவித்து கொண்டு தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தார்கள். தப்பித்து ஓடிப்போக இயலாதவர்களெல்லாம் ஓரிடத்தில் வைத்தார்கள். பலத்த காயமடைந்தவர்களையும் நடக்கவும் முடியாத வயோதிகர்களையும் சின்ன குழந்தைகளையும் எல்லோர் கண் முன்னாலேயே ஈவிரக்கமின்றி கொன்று குவித்தார்கள். அவங்களிலே என் ரெண்டு குழந்தைகளும் கிழட்டு தாயும் கூட இருந்தாங்க என்று கூறி ஓவென கதறிவிட்டாள் பாட்டி. குண்டாவும் லாமினும் பயத்துடன் ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டார்கள். பாட்டி கண்ணீரை துடைத்து கொண்டு தொடர்ந்தாள். அச்சத்தால் நடுங்கிக் கொண்டிருந்த அடிமைகளின் கழுத்துகளில் கயிற்றை கட்டி அவர்களை சவுக்கால் அடித்துக்கொண்டே எத்தனையோ நாட்கள் நடக்க வைத்தார்கள். முதுகில் விழும் சவுக்கடிகளை பொறுக்க முடியாமல் எத்தனையோ பேர் வழியிலேயே உயிர் விட்டார்கள். வேறு சிலர் பட்டினியால் இறந்து விட்டார்கள். வலுவை கூட்டி சிலர் நடந்தார்கள். வலுவில்லாதவர்களை வழியிலேயே கொடிய மிருகங்களுக்கு பலியிட்டு விட்டார்கள். அவர்கள் சென்ற வழியெல்லாம் இருந்த கிராமங்களையும் வீடுகளையும் தீயிட்டு கொளுத்தி கொண்டே போனார்கள். எரிந்து விழுந்துவிட்ட மூங்கில்களிற்கிடையே மனிதர்களின் மண்டை ஓடுகளும் ஆடு மாடுகளின் எலும்புகளும் சிதறி கிடந்தன. அந்த வீடுகளிலெல்லாம் ஒரு காலத்தில் பசுமையாக குடும்பங்கள் வாழ்ந்திருந்தன. ஜப்பூர் வருவதற்குள் கைதிகளின் பாதி பேர் செத்துவிட்டார்கள். அந்த கைதிகளில் ஓர் இளம் பெண்ணை ஒரு மூட்டை மக்காச்சோளத்திற்கு விட்டுவிட்டார்கள். அந்த பெண் யார் தெரியுமா? நானே தான். நியோபோட்டோ என்றால் ஒரு முட்டை மக்காச்சோளம். ஒரு மூட்டை மக்காச்சோளம். என்னை விலைக்கு வாங்கி கொண்டவன் இறந்து விட்டான். நான் மட்டும் இங்கேயே இறந்து விட்டேன் என்றாள் நியோபோட்டோ பாட்டி. பாட்டியின் கதை கேட்ட லாமின் உணர்ச்சி வசப்பட்டான். குண்டாவுக்கும் பாட்டியிடம் முன்னைவிட அதிக பற்றும் பாசமும் ஏற்பட்டன. பாட்டியிடம் சொல்லிக்கொண்டு தம்பியை அழைத்து கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டான். சகோதரர்கள் இருவரும் எங்கோ மனத்தை ஓடவிட்டு மெல்ல வீட்டை நோக்கி நடந்தார்கள். பின்னர் பல நாட்கள் வரை குண்டாவின் உள்ளத்தில் வெள்ளையர்கள் பற்றிய சிந்தனைகளையே தோண்டிக் கொண்டிருந்தன. குண்டா ஓரிரு முறை அப்பாவை அது சம்பந்தமாக கேட்டான். அவர் சுருக்கமாக சொன்னார். குண்டா பால் குடிக்கும் குழந்தையாக இருந்தபோது ஜப்பூர் முதலிய கிராமங்களுடைய பகுதியை பர்ரா என்ற அரசர் ஆண்டு வந்தார். அடிமைகளுக்காக வரும் வெள்ளையர்களை கிராமங்களை எரிப்பதையும் மனிதர்களை கொல்வதையும் தடை செய்து உத்தரவு பிறப்பித்தார். அதன் பிறகு அவை நின்றுவிட்டன. கோபாவேசம் கொண்ட மற்ற நாடுகளின் படை வீரர்கள் வெள்ளையரின் கப்பல்களை எரித்து அவற்றிலிருந்து வெள்ளையர்களை கொன்று போட்டார்கள். இப்போது காம்பே போலஸ்கோவில் நுழையும் வெள்ளையரின் ஒவ்வொரு கப்பலும் பர்ரா அரசருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் 19 முறை துப்பாக்கியால் சுடும். அரசரின் ஆட்களே இப்போது அவர்களுக்கு அடிமைகளை விற்கிறார்கள். கடன்பட்டவர்களையும் குற்றவாளிகளையும் அரசருக்கு எதிராக சதி செய்தார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டவர்களையும் வெள்ளையர்களுக்கு விற்றுவிடுகிறார்கள். கிராமங்களிலிருந்து சிலரை திருட்டுத்தனமாக கொண்டு போவதை அரசர் கூட தடுக்க இயலாது. ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
தவிர்க்க முடியாமல் இருந்தால் தவிர ஒண்டியாக இருக்காதே. அத்தியாவசியமாக இருந்தால் மட்டும் வெளியே போ. பகலானாலும் இரவானாலும் தனியாக இருக்கும்பொழுது முடிந்த வரையில் உயரமான புதர்களுக்கு தூரமாக இருக்க வேண்டும். அப்பா வெள்ளையரிடமிருந்து எவ்வாறு தற்காத்து கொள்ள வேண்டும் விவரமாக கூறினார். வெள்ளையன் அடிக்கடி துப்பாக்கியால் சுடுவான், குண்டு வீசுவான். எந்த கிராமத்தின் உயரே அதிகமாக புகை கிளம்பி வருமோ அங்கே வெள்ளைக்காரனுக்காக சமையல் நடக்கிறதென்று தெரிந்து கொள். வெள்ளைக்காரன் செல்லும் திசையின் அடிச்சுவடுகளை நுணுக்கமாக ஆராய வேண்டும். அவன் நம்மை காட்டிலும் பலமாக அடியெடுத்து வைக்கிறான். அந்த கால் சுவடுகள் நம்முடையவை அல்ல என்று நீ சுலபமாக தெரிந்து கொள்ளலாம். அவன் செடி கொடிகளை வெட்டி கொண்டே போவான். அவன் சென்ற இடத்தில் வெள்ளையின் உடல் நாற்றம் மூக்கை துளைக்கும். அது நனைந்த கோழிக்கறியின் நாற்றம். அவன் புறப்பட்டதுமே பயம் என்னும் அலைகளை பரப்புவான் என்கிறார்கள். அவை உனக்கும் தெரியலாம். அப்படிப்பட்ட நிலைமையில் அமைதியாக இரு. நம் இனத்தவரே அவனிடம் குற்றவியல் செய்கிறார்கள். அவர்கள் இனத்துரோகிகள். அவர்கள் தெரிந்தவர்களாக இருந்தால் தவிர அடையாளம் காண முடியாது. ஆகவே காட்டிலே உனக்கு தெரியாததை எதையும் நீ நம்பாதே. அடிமைகளாக அகப்பட்டு கொண்டவர்களை எல்லாம் எப்படியெல்லாம் சித்திரவதை செய்கிறார்கள் என்பதைத்தான் கண்டதை உமரோ மகன்களிடம் கூறினான். பயத்தால் குண்டாவும் லாமினும் ஒருவரை ஒருவர் பலமாக அணைத்து கொண்டார்கள். உமரோ இறுதியாக ஒரு விஷயம் சொன்னான். என்றோ ஒரு நாள் நானும் உங்கள் அம்மாவும் உங்களுக்காக வெள்ளைச்சேவலை வெட்டுவதை விட உங்களுக்கு இதையெல்லாம் சொல்லி வைப்பதே நல்லது. அதன் பொருள் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு என கேட்டான் உமரோ. குண்டா மெல்ல தலையசைத்து, குடும்பத்திலே யாராவது காணாமல் போயிட்டா அப்படி செய்கிறாங்கப்பா என்றான். ஆமாம் மகனே, வெள்ளைச்சேவல் குப்புற விழுந்து செத்தால் காணாமல் போனவங்க என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி வருவாங்கன்னு நம்பிக்கையாவது இருக்கும். அதற்கு பதிலாக அது வானம் பார்த்து செத்து போனால் மனசை திடப்படுத்தி கொள்ள வேண்டியதுதான். அந்த குடும்பம் அல்லாவின் முன் முழங்காலிட்டு அழும்போது கிராமம் பூராவுமே அந்த துயரத்தை பகிர்ந்து கொள்ளும் என்று சொன்னான் உமரோ. அப்பா, லாமின் குரல் அச்சத்தால் நடுங்கியது. பிடித்து போகிற அந்த ஆட்களை கப்பல்கள் எங்கே கொண்டு போகும்? ஜோசாங்கர் என்னுமிடத்திற்கு கொண்டு போகும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதாவது தொபோமோகுமி என்கிற மனித இறைச்சியை தின்னும் வெள்ளை அரசர்களுக்கு அடிமைகளை விற்கிற இடமாகும் அது. அவங்க நம்மை சாப்பிடுறாங்க. இதை விட அதிகமாக ஒன்றும் தெரியாது என்று கூறினான் உமரோ. தந்தை சொன்ன செய்திகளை கேட்டதால் லாமினுக்கு அந்த இரவு சரியாக உறக்கம் வரவில்லை. கெட்ட கனவுகளால் அடிக்கடி எழுந்து உட்கார்ந்து கொண்டான். பல முறை குண்டாவையும் எழுப்பினான். மறுநாள் மாலை குண்டா ஆடுகளை தொட்டிக்குள் ஓடவிட்டு லாமினை தன் அருகிலேயே உட்கார வைத்துக் கொண்டான். வெள்ளையர்களின் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்த அவனுக்கு தைரியம் ஊட்டும் வகையில் தமது பெரியப்பாக்கள் பற்றியும் அவர்கள் செய்த வீர செயல்கள் பற்றியும் கதை கதையாக கூறினான். நம்ம பெரியப்பாக்கள் கல்யாணம் செய்துக்கலே. ஏன் தெரியுமா? கல்யாணத்தை விட பயணம்தான் அவர்களுக்கு ரொம்ப பிடித்தமானது. அவங்க எவ்வளவு தூரம் பயணித்தாங்க தெரியுமா? மாத கணக்காக பகலெல்லாம் நடப்பாங்க. ராத்திரியிலே நட்சத்திரங்களுக்கு கீழே படுத்து உறங்குவாங்க. எத்தனை நாள் நடந்தாலும் முடியாத பாலைவனங்களிலே சூரியன் நெருப்பையே பொழிவானாம். மழையே வராதாம். அடர்த்தியான காடுகளிலெல்லாம் நம்ம பெரியப்பாக்கள் திரிஞ்சாங்களாம். அங்கெல்லாம் பகல்லையும் கும்மிருட்டாக இருக்கும். அங்கே உன்னளவே இருக்கும் குட்டை மனிதர்களை பார்த்தாங்க. அவங்க உடம்பிலே துணி இருக்காது. அவங்க பெரிய பெரிய யானைகளையும் விஷம் பூசிய அம்புகளால் கொல்லுவாங்களாம். இப்படிப்பட்ட எத்தனையோ கதைகளை தம்பிக்கு சொல்ல வேடிக்கை காட்டினான். ஒவ்வொரு இரவும் சொந்தமாக கற்பனை கதைகளை ஜோடித்து குண்டா சுவைபட கூறி தம்பியை உறங்க வைப்பான். ஒரு நாள் திடீரென்று தொடர் முரசொலியின் வழியாக குண்டாவின் பெரியப்பாக்களின் பெயர்கள் கேட்டன. எல்லோரும் பிற்பகல் சாப்பிட்டுவிட்டு தம்முடைய குடிசைகள் முன் இளைப்பாறிக் கொண்டிருந்தார்கள். சிலர் குரங்குகள் மர நிழலில் உட்கார்ந்திருந்தார்கள். குண்டாவும் லாமினும் முரசொலியை கூர்ந்து கேட்டார்கள். உமரோவின் சகோதரர்களான ஜானியும் சலாமும் அனுப்பி வைத்த செய்தியை முரசுக்காரன் சொன்னான். ஜப்பூருக்கு கிழக்கு திசையில் 5 நாள் பயண தொலைவில் ஜானியும் சலாமும் கட்டிய புதிய கிராமத்தின் துவக்க விழாவிற்கு அவர்களின் சகோதரன் உமரோ வந்து ஆசி வழங்க வேண்டும். குண்டா நேராக முரசறையும் ஜலீபா குடிசைக்கு ஓடினான். அப்போதைக்கே கிராமத்தில் சிலர் அங்கே குழுமியிருந்தார்கள். சில வினாடிகளில் உமரோவும் பின்டாவும் அங்கே வந்து விட்டார்கள். உமரோ ஜலீபாவுடன் ஓரிரு வாசைகள் பேசினான். ஜலீபாவுக்கு ஒரு சிறு பரிசும் தந்தான். ஜலீபாவின் விரல்கள் முரசின் மேல் நாட்டியமாடின. முரசொலின் வழியாக உமரோவின் பதில் ஒலி பரப்பியாயிற்று. அல்லாவின் கிருபை இருந்தால் உமரோ தவறாமல் துவக்க விழாவிற்கு வந்து சேருவேன். கிராமவாசிகள் அனைவரும் உமரோவை மனமுவந்து வந்து வாழ்த்தினார்கள். குண்டா தந்தையுடன் பெரியப்பாக்களின் புதிய ஊருக்கு செல்ல துடித்தான். மகனின் விருப்பத்தை உமரோ புரிந்து கொண்டான். அவன் மகனின் விருப்பத்தை அழிக்க விரும்பவில்லை. குண்டா தந்தையுடன் 5 நாட்கள் காட்டிலேயே பயணம் செய்தான். வழியில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் பொறுமையாக ஏற்றுக்கொண்டான். வழியில் எத்தனையோ கிராமங்களை பார்த்தான். புதிய மனிதர்களை சந்தித்தான். புதிய மொழிகளை கேட்டான். பெரியப்பாக்கள் கட்டிய புதிய கிராமத்தை அடைந்தான். அங்கே சிறப்பாக நடைபெற்ற திருவிழாவை கண்டு களித்தான். மீண்டும் ஊர் திரும்பினான். அப்போதைக்கே பின்டா பிரசவித்திருந்தாள். மறுபடியும் மகனே பிறந்தான். பெயர் சுவாடு. இந்த விஷயமே நினைவு வராததற்கு குண்டா தன்னைத்தானே நொந்து கொண்டான். மீண்டும் வழக்கம் போல் நாட்கள் உருண்டோடின. காலையில் பள்ளி, பள்ளி விட்ட பிறகு ஆடுகளை மேய்ப்பது. குண்டாவுக்கு இப்போது 10 வயது. அவன் வயதை ஒத்த சிறுவர்களுக்கெல்லாம் மாணவ பருவம் முடியும் நாள் நெருங்கியது. இந்த 5 ஆண்டுகளிலும் மௌல்வி காலையிலும் மாலையையும் அவர்களுக்கு அரபி மொழியையும் கணக்கும் குரானும் கற்றுத்தந்தார்.
இரண்டாம் பருவ மாணவர்களின் கல்வி நிறைவு விழா நடைபெறும் நாள் வந்துவிட்டது. பள்ளி முழுவதும் சிறுவர்களுடனும் பெரியவர்களுடனும் கலகலப்பாக இருந்தது. குண்டாவும் அவனது சக மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் முதல் வரிசையிலே அமர்ந்திருந்தனர். மாணவர்கள் மௌல்வியாரின் முன் உட்கார்ந்திருந்தனர். இமாம் கடவுள் வழிபாட்டை வாசித்தார். மௌல்வியார் எழுந்து நின்று தன் மாணவர்களை பார்த்தார். எங்களை முதலில் கேள்வி கேளுங்கள் என்பதைப் போல் அனைவரும் அவரின் முன் கைகளை நீட்டினார்கள். மௌல்வியார் முதலில் குண்டாவை பார்த்தார். குண்டா கிண்டே, உன் முன்னோர்கள் என்ன தொழில் செய்தார்கள்? 100 வருடங்களுக்கு முன் மாலி நாட்டில் ஆண்கள் கருமான் வேலை செய்தார்கள், பெண்கள் மண்பாண்டங்களையும் ஆடைகளையும் தயார் செய்தார்கள் என குண்டா தடுமாறாமல் பதிலளித்தான். சிறுவர்கள் எல்லோரும் ஆசிரியரின் கேள்விக்கு சரியான பதில்களை சொல்வதையும் கேட்டு பெற்றோர்கள் மிகவும் மகிழ்ந்தனர். பிறகு மௌலியார் ஒரு கணக்கு சொன்னார். ஒரு வானரத்திற்கு 7 பெண்டாட்டிகள், ஒவ்வொரு திக்கும் 7 குட்டிகள். ஒவ்வொரு குட்டியும் 7 வேர்க்கடலைகள் வீதம் 7 நாள் தின்ன வேண்டுமானால் அந்த வானரம் யாரோ ஒருவர் நிலத்திலிருந்து எத்தனை வேர்க்கடலைகளை திருட வேண்டும்? மாணவர்கள் அனைவரும் சிலேட்டும் குச்சியும் எடுத்துக்கொண்டு பெருக்கலுடன் குஸ்தி பிடித்தார்கள். எல்லோருக்கும் முன்னதாக சிட்டாஃபா சில்லா எழுந்து சரியான விடை கூறிவிட்டான். மக்கள் எல்லாம் கரவொலி செய்தார்கள். பிறகு மாணவர்கள் தம்முடைய பெயர்களை பலகைகளில் அரபி மொழியில் எழுதினார்கள். மௌலியார் பெற்றோர்களுக்கு பலகைகளை உயர பிடித்து காட்டினார். ஒவ்வொரு மாணவனையும் பெயர் சொல்லி அழைத்து எழுந்து நிற்குமாறு உத்தரவிட்டார். கடைசியில் குண்டாவை கூப்பிட்டார். குண்டா கிண்டே. அனைவரது பார்வையும் அவன் மேல் குத்தி நின்றது. குண்டா எழுந்து நின்று குரான் கடைசி பக்கத்தில் உள்ள செய்யூலை பலமாக படித்தான். படித்து முடித்த பிறகு புனித நூலை நெற்றியால் தொட்டு ஆமேன் என்றான். மௌலியார் ஒவ்வொரு மாணவனுடனும் கை குலுக்கி அவர்களுடைய கல்வி முடிவடைந்ததாக அறிவித்தார். அந்த சிறுவர்கள் எல்லாம் இரண்டாம் பருவத்திலிருந்து மூன்றாம் பருவத்தில் அடியெடுத்து வைத்தார்கள். அங்கே குழுமியிருந்த பெரியவர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். பின்டாவும் மற்ற தாய்மார்களும் தத்தமது வீடுகளில் சமைத்து கிண்ணங்களிலும் சுரக்காய் பூசணிக்காய் குடுவைகளிலும் கொண்டு வந்திருந்த உணவை அனைவருக்கும் பரிமாறினார்கள். கல்வி நிறைவு விழா விருந்துடன் முடிவடைந்தது. மறுநாள் காலை குண்டா ஆடுகளை மேய்க்க ஓட்டிச் செல்லும்போது அப்பா 2 ஆடுகளை குண்டாவிடம் ஒப்படைத்து, இவை இரண்டும் இனி உனக்கே, நீ கல்வியை முடித்ததற்கு என்னோட பரிசு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக சென்று விட்டார். குண்டா நன்றி கூறுவதற்குள் அவர் அங்கிருந்து போய்விட்டார். பரிசாக கிடைத்த அந்த 2 ஆடுகளும் துள்ளி குதித்து ஓடுவதைக் கண்ட குண்டா ஆனந்தமாக அவற்றின் பின்னால் ஓடினான். மாத பிறப்புக்கு முன்னே பின்டாவும் உமரோவும் மூன்றாம் ஆட்டை மௌலியாருக்கு காணிக்கையாக செலுத்தினார்கள். இப்போதையதை விட செல்வ நிலையில் இருந்திருந்தால் பசுமாட்டையே தந்திருப்பார்கள். இவர்களை காட்டிலும் மோசமான நிலையில் இருந்தவர்கள் ஒரு மாத காலம் ஆசிரியருக்காக உழைத்து தமது நன்றி கடனை செலுத்தி கொண்டார்கள்.
ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.